idumbavanamkarthik அவர் மீது வைக்கப்பட்ட அவதூறு இல்ல குற்றச்சாட்டு, ஒரு பெண்ணை வைத்து அவர் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை குரல் பதிவு வெளியிட்டவர் வச்சிருந்தாரு. அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமா இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க, இது பதிலடியா இல்ல வேற என்னவான்னு சொல்லிட்டு. அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளங்கள்ல லீக் ஆன ஆடியோ குரல் பதிவு மூலம் நாம் தமிழர் கட்சியின் மீது நிறைய அவதூறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. அதுலயும் நிறைய பேசப்பட்ட குரல் பதிவு காளியம்மாள் சிவசங்கரன் இவர்களை கட்சியிலிருந்து நீக்கணும்னு சொல்லிட்டு Seeman அவர்கள் பேசியதா ஒரு ஆடியோ வெளியிட்டு அது மிகவும் சர்ச்சைக்காச்சு. அதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோலையும் பேசியிருந்தோம். அதை தொடர்ந்து idumbavanamkarthik அவர் மீது வைக்கப்பட்ட அவதூறு இல்ல குற்றச்சாட்டு, ஒரு பெண்ணை வைத்து அவர் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை குரல் பதிவு வெளியிட்டவர் வச்சிருந்தாரு. அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமா இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க, இது பதிலடியா இல்ல வேற என்னவான்னு சொல்லிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 4 நாட்களாகவே என்னை பற்றின ஒரு அவதூறு சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு வருது. idumbavanamkarthik என்னை ஏமாற்றிட்டதாகவும் அவரால் நான் ஏமாற்றப்பட்டதாகவும் ஒரு அவதூறு பரவிட்டு வருது. அது முற்றிலும் பொய், அது எதுவுமே உண்மை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 4 நாளாக பரப்புகிற என்னோடய புகைப்படங்களும் என்னை சார்ந்த பதிவுகளையும் பார்க்குறப்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உண்டாக்குது. இந்த 4 நாளுமே நான் முழுமையான மன உளைச்சலில் தான் இருந்தேன். இதே என் இடத்துல வேறு ஒரு பொண்ணு இருந்தால் அவள் தற்கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அந்தளவுக்கு இதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை, தாங்கிக்கவும் முடியலை. இது எப்படி எதிர்கொள்கிறதுனே எனக்கு தெரியலை. ரொம்ப மன உளைச்சலையும் மன நிம்மதியை குலைக்குது. இந்த மாதிரி அவதூறுகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சிட்ருக்கேன். எப்போவும் அண்ணன் Seeman இன் தங்கையாக நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பேன். அண்ணன் Seeman ஐயும் நாம் தமிழர் கட்சியும் வீழ்த்த என்ன ஒரு பகடக்காயாக பயன்படுத்தாதீங்க. இதை நான் ஒருபோதும் விரும்பலை.
பெண் பாத்தீங்கன்னா எங்க இருவருக்கும் இடையில் நடந்த ஒரு விஷயத்த எப்படி நீங்க பொது வெளியில எங்களோட அனுமதி இல்லாம பயன்படுத்தலாம், எங்க புகைப்படம், குரல் பதிவு இதெல்லாம் எப்படி எங்களோட அனுமதி இல்லாம நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டை குரல் பதிவு வெளியிட்டவர் மேல வச்சிருக்காங்க. குற்றச்சாட்டு மட்டும் வச்சது இல்லாம அவங்க மேல ஒரு மனுவும் கொடுத்திருக்காங்க, அவங்கள கைது செய்ய சொல்லி. அந்த மனுவுல பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்னை வைத்து பரப்பப்படும் அவதூறுகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல்துறையில் அளிக்கப்பட்ட புகார் மனு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணி அவங்க ஒரு மனுவையும் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த மனுக்கு இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? காவல்துறை மூலமோ இல்ல மற்றவர்கள் மூலமோ ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என்று கேட்டா அது கேள்விக்குறிதான். இவங்க எக்ஸ் தளத்துல இப்படி ஒரு பதிவு போட்ட உடனேயும் குரல் பதிவு வெளியிட்டவர் என்ன பண்ணாருன்னா, அவரும் அவரோட கருத்தை முன் வச்சிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா அவர் எக்ஸ் தளத்துல பதிவிட்டதை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல ஷோ பண்றேன், நீங்க பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடப்புற பார்த்துட்டு என்னால எப்படி கம்முன்னு இருக்க முடியும்? அதாவது அவர் சொல்ல வரது இப்படிதான் இருக்கு, நீங்க ஃபுல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். யாருனே தெரியாத ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலோ பாதிக்கப்பட்டதா சொல்லி சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணாலோ முதல்ல போய் கேட்கிற இயக்கங்கள் சமூக ஆர்வலர்கள்லாம் ஒரு பெண்ணே சொல்லியிருக்காங்க, என்னோட தனிப்பட்ட விஷயத்த என்னோட அனுமதி இல்லாம நீங்க எப்படி பயன்படுத்தலாம், இதுவே வேற எதனா ஒரு பொண்ணா இருந்தா தற்கொலை கூட பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு மனம் உருகி பேசியிருக்காங்க. இப்ப அந்த சமூக ஆர்வலர்கள் இயக்கங்கள்லாம் எங்க போனாங்க? இதுவும் ஒரு கேள்விதான். மட்டும் இல்லாம அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடர்ந்து நிறைய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதுலயும் அவங்க சொல்லியிருக்கு பாத்தீங்கன்னா, நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில தான் பயணிக்கிறேன், என்ன ஒரு பகடக்காயா பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை தடுக்கணும்னு ஒரு பொழுது நீங்க நினைக்காதீங்க. கட்சியோட வளர்ச்சியை தடுக்கணும்னா நிறைய வழி பயன்படுத்துறாங்க. ஒரு பெண்ணை வைத்து இப்படி ஒரு வழியை பயன்படுத்துறாங்க. இத என்ன சொல்றதுன்னே தெரியல. கண்டிப்பா இது எங்க போய் முடியணும் தெரியல. இப்படி தொடர்ந்து மாநில பொறுப்பாளர்களை குறி வைக்கிறாங்க. அவங்கள குறி வச்சு அவங்கள கட்சியிலிருந்து நீக்கிட்டா கட்சியோட வளர்ச்சிய ஈஸியா நம்ம தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. என்னதான் பண்ணாலும் உங்களுக்கே தெரியும், நாம் தமிழரோட வளர்ச்சிய கண்டிப்பா தடுத்து நிறுத்தவே முடியாது. இது நம்பக்கூடிய உண்மை. இந்த வீடியோவோட கருத்துக்களை நீங்க லைக் பட்டன் மூலமாவோ கருத்து பெட்டியில உங்களோட கருத்துக்கள் மூலியமாவோ தெரியுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நன்றி.